சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, சமரசமுலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும், ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவில் ஏந்திடும் காடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு, தொல்லையின்றியே தூங்கிடும் வீடு. ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே, சமரசமுலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. ஆண்டி எங்கே அரசனு எங்கே, ஆண்டி எங்கே அரசனு எங்கே, அறிஞர் எங்கே அசடனு எங்கே, அறிஞர் எங்கே அசடனு எங்கே, ஆவி போன பின் கூடுவார் எங்கே, ஆவி போன பின் கூடுவார் எங்கே.
ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. சேவை செய்யும் தியாகி சிங்காரமோகி ஆ சேவை செய்யும் தியாகி சிங்காரமோகி ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி. ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி. எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே. சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஓம் நம சிவாய நம. ஈசா ஜெகதீசா பரமேசா, நீதான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் தெரியுமா? உன்னையே கிடைத்த கடிதம் உறுதி மரத்தினை பெறுவதற்காக உணர்வதற்கு நீங்கள் தான் ஆட்கொள்ள வேண்டும் தெரியுமா? நீங்கள் தான் ஆட்கொள்ள வேண்டும். நடராசன் தரிசனமே
நடராஜல் தரிசனமே.
தில்லை நடராசன் தரிசனமே புவியில் காண கிடைக்காதே அற்புதமே தில்லை நடராசன்
தரிசனமே.
எல்லையில்லா அன்பே,
எல்லையில்லா அல்மி ஆ
எல்லையில்லா அன்பே வடிவாய் திகழும், எல்லையில்லா அன்பே வடிவாய் திகழும் நாதத்துடர் என்னும் நாதத்துடர் என்னும் அடியார் முன் விளக்கம் கூறு.
நடராஜள் தரிசனமே தரிசனமே.
ஓமெனும் மகதேவா உமக்கு வல்லருள் பாகா நம்பினோர் அருள் சிங்காரா. ஓமெனும் மகதேவா உமக்கு வல்லருள் பாகா நம்பினோர் அருள் சிங்காரா. சம்போ மகதேவா,
ஆ ஆ
சம்போ மகதேவா சதுர்மறை பொருள் தேவா,
சதுர்மர பொருளேவா
சம்போ மகதேவா சதுர்மறை பொருள் தேவா, சரணனின் பாதாரம் சரணனின் பாதாரம் ஆதாரமாய் விளங்கும்.
நடராஜள் தரிசனமே தரிசனமே.
ஓம் நம சிவாய நமகே.
ஓம் நமச்சிவாய நமகே.
ஓம் நம சிவாய நமகே.
வாலி,
யாரது?
நீ கோரிய கடவுள் உன் கண்ணெதிரே காட்சி அளிக்கிறேன்.
கண் விழித்துப் பார்.
என்ன நான் வணங்க வேண்டவன் அந்த முக்கன் படைத்த பரமனாகின் கணிதத்தை தோன்றிருப்பது.
ஆ, ஆமா, நிச்சயமாக.
கண் விழித்து பார்க்கலாம் அல்லவா? ஆஹா, முக்கண்ணா பரமேசா திருநீலகண்டா கங்காதரா கருணை கடலே கருங்குருவிக்கு உபதேசம் அளித்ததே கதியினி நீங்கள் தானே நீ ஆட்கொள்ள விடுவா, நீங்கள் தானே நீ ஆட்கொள்ள விடுவா.
வாலி,
பல ஆண்டு காலமாக என்னை கோரி தவமிருக்க காரணம் என்ன?
ஆண்டவா, காற்றென்று மழை என்று பாராமல், அனல் என்று புனல் என்று பாராமல், ஐ புலங்களை அடக்கி ஆத்ம நாணத்தில் வியாக நிறுத்தி உன்னையே குறித்து கடந்தோம் காரணம் தெரியுமா?
ஆ, என்ன காரணம்?
எனக்கென்று ஒரு வரம் தேவைப்படுகிறது.
வரமா?
உண்மைதான்
வரம் கொடுக்க வல்லலை அழைத்து விட்டு வரம் என்று கேட்கிறாய், என்ன வர வேண்டும்?
ஆண்டவா.
தடையில்லாமல் கேள், கொடுக்க காத்திருக்கிறேன்.
நான் கேட்கக்கூடிய வரம் சங்கரா சிவா சிவா தருணமே இணையாதரி ஆ ஆ
சக்கரா சிவ சிவா சரணமே எனையாதரி. ஆ ஆ
அழகு திருநீரும் தோன்று அரவமே மார்பில் தோன்று அருளை புரிய வந்து ஐயனே நீலகண்டா.
அழகு திருநீரு தோண்ட, அழகு திருநீரும் தோண்ட அரபமே மார்பில் தாகி அருள் அதை புரிய வந்த ஐயரே நீலகண்டா நீலகண்டா நீலகண்டா.
ஆதியாய நாதயானே ஐயனே நீலகண்டா. ஆதியாய நாதயானே ஐயனே நீலகண்டா. ஜோதியா எந்தன் முன்னே சுடரொளியாய் காட்சி தந்து சுத்த சைவன ரூபா.
ரூபா ஆ
வாதியா என்னிடத்தில் வாதியா என்னிடத்தில் சமருக்கு வருவோர்கள் பலத்தில் பாதி பாதியே என்னை வந்தடைய பரமணி அருள் செய்வார். பரமேசா, நான் கேட்கக்கூடிய வரம் யார் ஒருவன் என் எதிரே நின்று என்னோடு சமர் செய்கின்றானோ அவனுடைய பலத்திலே பாதி பலம் பிரதி பலம் என்னை வந்தடைய வேண்டும்.
வாலி,
இதுதான் நான் கேட்கக்கூடிய வரமாட்டவா சுவாமி.
வாலி,
இதுவரையில் எவரும் கேட்காத வரத்தை கேட்டிருக்கிறாய்.
நீ கேட்ட வரத்தை மனமுகிர்ந்து தந்தேன், பெற்றுக்கொள்.
ஆண்டவா, கேட்ட வரத்தினை இளையராது உரைத்து விட்டேன்.
வாலி,
என்னை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
உண்மைதான்.
ஆகினால் புறப்படுகிறேன், நாடு திருச்சிருந்தை சண்டைக்கிறேன் மனைவிதானை புறப்படுகிறேன்.
வாலி,
ஆனால் ஒன்று,
ஆனால் என்றால் அளவு கடந்த சந்தேகம் அல்லவா பிறக்கிறது.
சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது.
என்ன சுவாமி, எதற்காக?
ஆனால் என்று உரைத்து என்ன தெரியுமா?
பெற்ற வரத்தை வைத்து
அதன் மூலமாக
பிரதான கவனத்தில் ஈடுபடுவாயானால் அன்றே உனக்கு மரணம் நிச்சயம்.
ஐயோ இறைவா, இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? கேட்ட வரத்தினை கொடுத்த நீங்கள் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டீரே சுவாமி, சாபத்தை கொடுத்து. இன்றாக ஒரு நாள் உன் பக்திகளை மறந்து பிரதான கமலம் சொல்லக்கூடிய மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டார். அன்றே எனக்கு மரணம் என்றல்லவா உரைத்திருக்கிறேன். நானாவது உங்களை மறப்பதாவது பிரதான கமலத்தை எப்பொழுதுமே நான் ஈடுபட செய்ய மாட்டேன். என் மனைவி தவிர மற்ற பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் தமக்கையாக நினைப்பேன் தவிர பிரதான கமலத்தில் எப்பொழுதுமே நான் ஈடுபட மாட்டேன்.
ஏம்பா டம்மிக்கு ஒரு கொடை கொடுங்கப்பா.
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
ஆண்டவா, வரத்தினை பெறுவதற்காக இமாச்சலம் வந்து, ஆனால் ஒரு முறை காண்பதற்கு எத்தனையோ ஆண்டு காலம் தவம் இருந்து, ஆனால் மீண்டும் உன் பொன்னான முகத்தை பார்க்க வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகால தவம் இருக்க வேண்டுமோ தெரியாது.
ஓனர் ஓனரே இந்த கொடையை வாங்கிக்கோ. டமிக்கி டமிக்கி டமிக்கி.
ஆகினால் இது ஒரு வட்டப்பாறை தெரிகிறது. இந்த வட்டப்பாறையிலே சிறிது நேரம் அமர்ந்து உன்னையே தியானித்து ஓய்வெடுத்து பிறகு செல்கிறேன் எனது நாடு கிஷ்கிந்தை. அன்பார்ந்த நாடகலா ரசிகர் மக்களே, இதே இனிய வேளையிலே ஈதல் இசைபட வாழ்தல் அதல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்ற வள்ளுவன் என்ற குரலை கேட்ப இன்னும் பையூர் கிராமஸ்தலம் இன்னும் பையூர் கிராமஸ்தலம் நாட்டாண்மை பிரதனம் கர்ணிகம் மணியம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், மகளிர் குழு, இன்னும் இந்த கிராமத்திலே விழாவினை மிக சிறப்போடு நடத்தக்கூடிய விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவருடைய கட்டியாம்பந்தல் Sri இனியா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்துள்ளார்.
ஒயரண்ட ஏய் எடிய வைங்க ஒயர் இருக்குது பாரு.
அன்னார் அவருக்கு இவருடைய கலைமன்ற சார்பாக நன்றி, நன்றி வணக்கம். அது மட்டுமல்லாமல் இதே இனிய வேளையிலே இன்று இரவு இந்த நாடகம் எதற்காக என்றால், உயிர் நிறுத்தார் வழிபாடு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்பது போல் இந்த மண்ணுலகிலே பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து காலம் சென்ற லட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்மையார் அவர்கள் சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி முக்தி மோட்சம் அடைய வேண்டும். அவருடைய ஆத்மாவானது இறைவனுடைய நிலையிலே இளைப்பாற வேண்டும் என்று உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒரு சேர்ந்து அந்த அம்மையார் லட்சுமி அம்மையாருக்காக இன்று இரவு கண் விழிப்பு. அவருடைய ஆத்மா இன்றோடு பதினைந்தாம் நாள் முடிந்து நாளை பதினாறாம் நாள் கர்மகாரி நடக்கப்படுது. அப்பேற்பட்ட லட்சுமி அம்மையாருடைய ஆத்மாவானது முக்தி மோட்சத்தை அடைய வேண்டும் என்று அவருடைய உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒரு சேர்ந்து இவருடைய கட்டியாமந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் இருநூத்தி ஒன்றின் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு அவருடைய கலைமன்ற சார்பாக நன்றி, நன்றி வணக்கம். அது மட்டுமல்லாமல் காலம் சென்ற லட்சுமி அம்மாள் அவருடைய உடன் பிறந்த சகோதரராக விளங்கக்கூடிய பாஞ்சரை கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் பாஞ்சரை கிராமத்தைச் சேர்ந்த மகாதேவன், மகேஸ்வரி, கணேசன், ஆறுமுகம் மூவரும் ஒன்று சேர்ந்து இவருடைய கட்டியாமந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவருக்கு அவருடைய கலைமன்ற சார்பாக நன்றி, நன்றி வணக்கம்.
அது மட்டுமல்லாது இன்னும் இந்த இனிதான நல்ல வேளையிலே இன்னும் இதே பாஞ்சரை நன்னகரத்தைச் சேர்ந்த இன்னும் லட்சுமி அம்மாள் அவருடைய அண்ணனாக விளங்கக்கூடிய ஐயா ஆர்மி சண்முகம் ஐயா காலம் சென்ற சண்முகம் மற்றும் முனியம்மாள் இருவரும் இணைந்து அந்த லட்சுமி அம்மாள் சொர்க்க பதவி சேர வேண்டும் என்று பாஞ்சர நிலையத்தைச் சேர்ந்த சண்முகம் ஆர்மி ஐயா மற்றும் முனியம்மாள் இருவரும் இணைந்து நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். அது மட்டுமல்லாது இன்னும் பையூர் நகரத்தைச் சேர்ந்த கேடி கேடி பிரதர்ஸ் மற்றும் எஸ் எஸ் பிரதர்ஸ் மற்றும் கவி உதயா இருவரும் இணைந்து அடியேன் என்னை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும் அண்ணன் தினகரன் ஐயா அவர்களை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்பளிப்பு அளித்த உலகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
ஆண்டவா, உன்னையே குலத்தை கடமை உரைவது பற்றி சிறிது நேரம் ஓய்வெடுத்து உலக செல்கிறேன். நான் கிருஷ்ணகிரி.
எங்கிருக்கிறான் வாலி? எங்கிருக்கிறான்?
ஆமாமா. டேய் டேய், யாரா அவன்? டேய், சோத்த அடிச்சு மட்டுமே. அட எவ்வளவு நேரம் வாங்குறவன் பொதிய வருவேன். ஊரில் அவனை கூட்டி கேவுற என்ன பண்ணிக்கிறாங்க?
புரியா?
டேய், பார்த்தா எவ்வளவு ஒரு ஆணவம்.
ஆமாங்க,
வந்திருப்பது தென்னிலங்கை வேந்தர் ராவணன் தெரியாமல் எவ்வளவு ஒரு ஆணவத்தோடு அமர்ந்து தூக்கி போடுறாங்க வாழ தூக்கி போட்டு சுவை கிடக்குறாங்க
நம்மளால முடியாதுங்க, நீங்க செய்யுங்க.
அப்படின்றா.
ஆமா.
புரியுது?
ஆ
ஒரு நேரத்துல அவள் தான் புடி இங்க இருக்கிற வாழை தூக்கி அங்க வச்சா, அங்க இருக்கிற வாழை தூக்கி வச்சேன். இந்த வாழை தூக்க முடியல. பார்த்தாயா? புடுறா, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நான் சொல்ல வேணாம்.
ஏங்க
அப்படியே எடை வாங்கலாம்.
தூக்குடா.
என்னை எதிர்த்தவன் யாரு? எப்படி வந்தாய்? கூறு கூறு.
யாரும் இல்லை.
என்னை எதிர்த்தவன் யாரு? போராட குறைவார் கூடிய வந்தோம், போராட குறைவார் கூடிய வந்தோம்.
ஓ
முன்னாள் காவல் புரிவன். என்னை எதிர்த்தவன் யாரு? எப்படி வந்தாய்? கூறு கூறு. என்னை எதிர்த்தவன் யாரு?
அதான்
நாய் ராமநேத்ரா, பத்து சிரம், இருபது கரம், மெத்தவுடல்,
இந்த சார் இந்த
ஏங்க அதுல ஒரு தொடப்பு சொல்லி விடுங்க.
வேற உணவுத்தோன் வெளுத்த வசப்படுவன், சக்கரவன் சொல்லக்கூடிய ராகத்தை பாடியவன், வீதிக்கெல்லாம் நூத்தி எட்டு சிவலிங்கத்தை வைத்து சிவபூஜையிலே தலை சிறந்தவன்.
உண்மை.
அப்படி இருக்கும் பொழுது அமர்ந்திருந்தனை தட்டி எழுப்பவனை காணும் என்று
ஆ, எனக்கு நிகர் யாரும் இல்லை என்று திக்கி வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி வரும் நேரத்திலே நாரதரான உரைத்தவான் எனக்கு நிகரானவன் நீ என்று. ஆகையால் உன்னோடு சமர் செய்து உன் ஆணவத்தை அழித்து உன் உயிரை விண்ணுலகம் அனுப்பி போவதற்காக வந்திருக்கிறேன்.
நாயராமேஸ்வரா, அமர்ந்தனை தட்டி எழுப்பி விட்டாய். எனக்கு தோல் நடந்து விட்டது. மௌலா சமருக்கு நீயா நடந்ததா?
டேய்
தட் போது போது நிலடா,
டேய் வாழ்த்து
போது போது நிலடா. உன் மிஞ்சினும் ஆட்சியை எதிரில் ஏற்குமா? போது போது நிலடா. என்ன நடக்கிற எழுந்து வந்தாய்?
எனது விளக்கினை இணைத்து புறப்பட்டாய் கட்டி பற்கூட தலைவனை சாய்க்கிறேன் பாரு. வாடா சபைக்கு.
ஐயா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ
டேய் மந்திர மகோதரா,
இது ட்ரில்லர் போடுற குரங்கு போடுற அப்பா. சைடுன்னு பார்க்கல, இந்த பக்கம்னு பார்க்கல எப்பா.
டேய் நான் எப்பேற்பட்டவன், இந்த மலையே அல்கா தூக்கணும்டா நானு.
இது நம்மளுக்கு செட் ஆகும். நீ இந்த மலையை தூக்கி இந்த பக்கம் வைப்ப, இந்த மலையை தூக்கி இந்த பக்கம் வைப்ப.
ஆ இந்த பக்கம் வச்சேன், இந்த பக்கம் வைப்பேன்.
ஏய் பார்த்தனே, முந்தா நேற்று கூட பார்த்தேன்.
ஆ என்ன என் வரும்போது ஓட்டு
இந்த இலையில இருக்கிற கோழிக்கறி தூக்கி இந்த இலையில வைப்பேன், இந்த இலையில கோழிக்கறியை தூக்கி இந்த இலையில வைப்பேன்.
டேய் விடக்கூடாதுடா, ஒரு குரலுக்கு இவ்வளவு பேர் இருக்க கூடாதுடா.
இப்போ நான் சோசனை ஆகி போச்சுடாப்பா.
விட மாட்டேன் அவனை. அட மாட்டமா இல்லை மண்டைக்காடு கொண்ட ஹட்டமா.
வாடா பார்க்கலாம்.
அட மாட்டமா.
என்னையா வாடா சபைக்கு.
நேரம் வை கட்சி கீழே வந்துருப்பேன்டாப்பா. வாங்கடா, உடம்ப கொஞ்சம் நெஞ்சமா வச்சுக்கிறேன் வாங்க.
டேய் மொத்து மொத்து மொத்துறான்டாயப்பா.
ஆ என்னை கொஞ்சம் அனுப்பிச்சாப்புற ட்ரில்லர் போர் போட்டு அனுப்புது அந்த குரங்கு.
ஏண்டா எனக்கு ஒரு சந்தேகம்டா, நான் எப்பேற்பட்ட பலசாலி,
ஐயா ஆ ஏய் போடா போட்டா போடா. எப்பேற்பட்ட பழச்சாரி நீங்கிற ஒரு
இவங்கிட்ட சண்டைக்கு போகும்போது என் பலமே பாதி குஞ்சு போதடா.
நீ ஆம்பளை இருந்தா பரவாயில்ல,
எப்படா யாரு அவசரப்பட்டு கேறீங்கன்னா?
ஆ பாத்திர ஸ்டேஜ் ஓட்டுற போறேன்.
ஏய், இடைமுதற்கொண்ட நிகழ்வு உயிரோடு வாழவே கூடாது.
ஐயா
ஆகினால் இதே இடத்தில் இந்த இடத்திலே உங்கள் இருவரும் வெற்றி வெற்றி ஒழித்து போங்கள்.
வாலிபா வாலிபா வாலிபா
புனிடா புனிடா புனிடா.
வாலிபா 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 எப்பா வாலிபா வாலிபா தான் பாக்குறேன்.
வாலிப்பா கங்கரியா
எங்கப்பா வாலிக்கு விடுறீங்க வாயில கூட.
ஐயா சாமியே, ஆ சாமியே,
யாரா சாமியே?
சாமி டேய் கம்முன்னு அடிச்சுட்டு போறாரு.
ஆ சாமி. ஆ
வாலிப்பா வாலிப்பா, நீ தாப்பா என்னை காப்பாத்தணும்.
காலை கரெக்டா பிடிச்சா மாதிரி ஆளு.
கால் தலை போச்சா?
நாயனாமுனீஸ்வரா, உங்களை கொல்லத்தன்மையில் பாதத்தை விழுந்து மன்றாடி உயிர் பிச்சை கத்தை கடத்தினால் உங்கள் இருவருக்கும் உயிர் பிச்சை அளித்தேன்.
ஆ வாலி, உண்மைதான்.
அப்பா அப்பா, ஆ ஐயா, நாங்க.
டேய் வாடா, டேய், வாடா.